ammavin thendral tamilchannalுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை தமிழ் விளக்கத்தோடு பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் 68ல் 1 thirupugalur. ரொம்ப அற்புதமான தலம். திருவாரூர்லேருந்து 15 கிலோமீட்டரில் thirupugalur, திருசெங்காட்டங்குடி, திருமருகல், திருசாத்தமங்கை போன்ற பாடல் பெற்ற தலங்கள்லாம் இதற்கு அருகிலே அமைஞ்சிருக்கு. தலச்சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் முக்தி பெற்ற அருமையான திருத்தலம். திருவதிகையும் திருப்புகலூரும் சிவனடியார்கள் அவசியம் சென்று வணங்க வேண்டிய அற்புத திருத்தலங்கள். அப்பர் பெருமானின் திருவடி பதிந்த நற்றலங்கள் அல்லவா? புல்லும் மண்ணும் பொன்னும் நவரத்தனங்களும் ஒன்றென பாவித்த அப்பர் பெருமான் அவற்றை உழவாரம் செய்து குப்பையிலிட்ட ஒரு திருத்தலம். வானுரை வனிதைகளும் தினையளவு மயங்காது பெண்ணாசை இல்லாத பெருவாழ்வு வாழ்ந்த பெருமகனின் புனித தலம். வாழ்நாளில் ஒரு நாளேனும் thirupugalur சென்று இம்மைக்கும் மறுமைக்கும் நாம் வழி தேடலாம். இத்திருக்கோயில் நீண்டகன்றது. கோபுரம் பெருசா இருக்கும். கோயிலின் தென்பக்கம் தவிர ஏனைய பக்கங்கள்லாம் கருங்கல்லால் கட்டப்பட்ட அகழிகள் இருக்கிறது. இறைவன் கோணப்பெருமான் சற்று சாய்ந்து காணப்படுகிறார். சந்திரசேகர சந்நிதி விசேஷம். அவருக்கு நேராக அக்னி பகவான் உருவம் உள்ளது. வாத கணபதி அருகே அப்பர் பெருமானின் திருவுருவமும் இங்கிருக்கு. thirupugalur வர்த்தமானேஸ்வரம் சம்பந்தம் பாடல் பெற்ற இடம். இறைவன் சன்னதிக்கு வடப்புறம் உள்ளது. இறைவனுக்கு பலவேறு நிலைகளில் மலர் மாலை சூட்டி திருத்தொண்டாற்றிய முருகநாயனாரின் தலம். இவர் படிமம் இங்குள்ளது. சுந்தரர் திருக்கோயிலில் வந்து திருப்பணிக்காக வைக்கப்பட்டிருந்த செங்கற்களின் சிலவற்றை எடுத்து தலைக்கு வைத்து உறங்கிய போது அக்கற்கள் தங்க கட்டியகளாக மாறியிருந்தன. நம் மூவரும் போற்றிய அற்புத திருத்தலம். நம் அடிகளார் மூவரும் போற்றிய அற்புத திருத்தலம். பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா, ஆளுடையா பிள்ளை முருகநாயனார் திருமடத்தில் தங்கியிருக்க நாவுக்கரையர் ஆரூர் அரசரை வணங்கி thirupugalur நோக்கி வருகிறார். இதனை அறிந்த பிள்ளையார் அரசை எதிர்கொள்ள அடியார் குலத்தோடு கூடி நின்றனர். சொல்லரசனும் அடியார் புடை சூழ வர இருபெரும் சிவனடியார் திருக்கூட்டம் மகிழ்ந்து அறவொலி எழுப்பி நின்றனர். அரசை நோக்கி பிள்ளையார், அப்பரே, ஆரூர் பெருமையும் தாங்கள் தங்கியிருந்த மார்கழி திருவாதிரை திருநாளின் சிறப்பினை தங்கள் மூலம் கேட்க அவா என அப்பரும் கூறுகின்றார் என கூற அப்பரும் கூறுகின்றார். இத்திருப்பதிகம் திருவாதிரை திருப்பதிகம் என போற்றப்படுகிறது. திருப்புகலூரில் இருந்து ஆரூர் பெருமையை அப்பர் பெருமான் அருந்தமிழில் இத்திருப்பதிகம் பாடுகிறார். திருமுறையில 4ல் 21, பண் குறிஞ்சி, பெரிய புராணத்துல 235. இறைவன் அக்னீஸ்வரர் கோணப்பிரான், இறைவி கருத்தாள் குழலம்மை. தீர்த்தம் அக்னி தீர்த்தம், தலவிருட்சம் புன்னை மரம், திருத்தச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி.
முத்து விதான மணிப்பொற்கவரி முறையாலே பக்தர்களோடு பார்வையர் சூழ பழிப்பின்னே வித்தகல கோல வெண்டலை மாலை விரதிகள் அத்தன் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். முத்துக்களை மாலையாக கட்டி மேல் விதானத்தில் மணிகளாலும் பொன்னாலும் இழைக்க பெற்று கௌரியும் விளங்க முறையாக அடியார்களும் பாவையர்களும் சூழ ஈசர் விளங்குவார். அவர்களின் பின்னே வித்தக திருக்கோலத்தில் என் கணத்தாருளும் விரதிகளும் என்பார். தலைமாலை ஏற்றுவார். இத்தகைய பேரருள் சிறப்புடைய ஆரூராலும் அரசரின் திருவாதிரை நாளின் சிறப்பாகும். 27 நன்மீன்களின் 2 திரு அடைமொழி கொண்டது. ஒன்று திரு ஆதிரை, பிரிதொன்று திருவோணம். திருவாதிரை சிவனுக்குரிய நன்னாள், திருவோணம் திருமாலுக்குரிய நன்னாள். ஆதிரையின் சிறப்பினை திருஞான சம்பந்தர் கார்த்தொரு சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் ஆதிரையினால் காணாதோ போதியோ பூம்பாவை என்றும் திருநாவலூரார். ஆதியன் ஆதிரையான் அயன்மால் அரிதற்குரிய அரியே. இது திருநனிப்பள்ளி. நனியார் சேயார் நல்லார் தீயார் நாடோறும் பிணி தீரும் என்று பிறங்கிக் கிடப்பாரும் மணியே பொன்னே மைந்தா மணாலா என்பர்க்கும் அணியான் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். திருவாரூருக்கு அருகிலுள்ளோர் தொலைவிலுள்ளோரும் நல்லோரும் தீயோரும் நாடோறும் திருவாரூர் திருக்கோயிலில் புகுந்து பெருமானை போற்றி எமக்குற்ற பிணியை தீர்த்தருள் என்று பெருகி காணும் கூட்டம் மணியே பொன்னே மைந்தே மணாலா என்று அழைப்பார். இங்கனம் ஏத்தும் அடியார்களுக்கு அணியனாகி அருள் பாலிப்பவன் ஆரூர் ஈசன். இது ஆதிரை திருநாளில் நிகழ்வதொரு அற்புதமான நிகழ்ச்சி. ஆரூருக்கு அருகில் உள்ள நனியார் தொலைவிலுள்ளோர் சேயார். ஆரூருக்கு அண்மையிலிருந்தும் ஆரூரின் அடியை பேணாதார் சேயார் தீயார். ஆரூருக்கு தொலைவில் இருந்தாலும் பெருமானின் பாதக்கமலத்தை பற்றி வாழ்வோர் நனியார் நல்லார் எனவும் பொருள் கூறுவார். வீதிகள் தோறும் வெண்கொடியோடு விதானங்கள் சோதிகள் விட்டு சுடர் மாமணிகள் ஒளி தோன்ற சாதிகளாய் பவளமும் முத்தும் தாமங்கள் ஆதி ஆரூர் ஆதிரை நாளில் அது வண்ணம். வீதிகள் தோறும் வெண்மையான கொடிகளும் விதானத்தில் சுடர்விட்டு ஒளி வீசும் மணிகளும் பிறவாலும் மணி செய்ய பெற்று பழமும் முத்தும் பொலிய விலங்கு மாலைகளோடு திகழ்வதே ஆரூர் ஆதிரை நாளும் சிறப்பாகும். விதானமும் வெண்கொடியும் இல்லா ஊரும் அருப்போடும் மலர் பறித்திட்டு உண்ணா ஊரும் அவையெல்லாம் ஊரல்ல அடவிக்காடே. குணங்கள் பேசி கூடி பாடி தொண்டர்கள் பிணங்கி தம்மீர் பித்தரை போல பிதற்றுவார் வணங்கி நின்று வானவர் வந்து வைகலும் மணங்களாரும் ஆதிரை நாளால் அது வண்ணம்.
தொண்டர்கள் இறைவனின் குணங்களை பேசியும் அவன் புகழை வெளிப்படுத்தும் பாடல்களை பாடியும் போற்றி பரவுகின்றார். அந்நிலையில் அவன் பெயரை பல்கால் பித்தர் போல பிதற்றியும் வணங்கியும் தொழுகின்றனர். வைகல் பொழுதில் வானவர் வந்து வணங்கி செல்கின்றனர். இத்தகைய சிறப்பு ஆரூர் திருவாதிரை நாளில் நிகழ்கிறது. நிலவென் சங்கும் பறையும் மார்பரிக்கு நிற்கிலா பலரும் இட்ட கள்ள வடங்கள் பரந்தெங்கும் களவ மஞ்சை கார் என்றும் எண்மி கழித்து வந்து அலமர் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். வெண்ணிலவினை போன்ற வெண்சங்கும் பறையும் மாத்து ஒலிக்கும் பலரும் தம் காலிற் கட்டிய சதங்கை முதலிய வடம் கட்டி கொண்டு நில்லாமல் தொடர்ந்து தாள ஒற்றுக்கேற்ப பொருத்தமுற வெளியிடும் இன்னோசை முழங்கவும் இதனை கேட்ட மயில்கள் மழைக்கு முன்னே தொடங்கும் இடியோசையினை கழித்து நடனம் புரிகிறது. இத்தகைய அழகான நிகழ்ச்சியுடையது ஆரூர் ஆதிரை நாளாகும். விம்மாம் ஒருவா விழியா தெழிய வெருட்டுவார் தன்மாண்பு இலாராய் தரியார் தலையால் முட்டுவார். எம்மான் ஈசன் எந்தை என்னப்பன் என்பாருக்கு அம்மான் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். பக்தி பெருக்கால் விம்மியும் வெறுமியும் விழித்து நோக்கியும் தன்னிலை தளர்ந்திருக்கும் அடியார்களுக்கு தலைவனாய் விளங்கும் சிவன் பெருமான் பேரருள் புரிபவர். இத்தகைய அன்பின் வண்ணம் கொண்டது ஆரூர் ஆதிரை நாளாகும். செந்துவார் வாயார் செல்வன் சேவடி சிந்திப்பார் மைந்தர்களோடு மங்கையர் கூடி மயங்குவார். இந்திராதி ஆதி வானவர் சித்தர் எடுத்தேத்தும் அத்திரன் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். சிவந்த வாயினை உடைய மகளிரும் ஆடவரும் சேர்ந்து பெருமானின் சிறப்பான சேவடியை வணங்குகின்றனர். இளையாரும் மங்கையாரும் பருவத்தின் இயல்பினால் கூடி மயங்குவார். இந்திரனும் பிறவாவண்ணரும் சித்தரும் வந்து வழிபடுவார். இதுவே ஈசனின் உறுதியான நிலைப்பாட்டினை விளக்கும் ஆரூர் ஆதிரை திருநாளாகும். முடிகள் வணங்கி மூவாதார்கள் முன் செல்ல வடிகோல் வெய்தோல் வானவர் மங்கையர் பின் செல்ல பொடிகள் பூசிப்பாடும் தொண்டர்புடை சூழ அடிகள் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணமே. விண்ணோர்கள் தம் தலைகளை தாழ்த்தி வணங்கி முன்னே செல்கின்றனர். மூங்கில் போன்ற அழகிய தோள்களை உடைய அழகிய வானர நங்கையர் பின்னே செல்ல திருநீற்றினை முகத்திலும் மெய்யிலும் அழகுற பூசி தொண்டர் குழாம் பாட்டு பாடவும் ஆரூரில் ஆதிரை திருநாள் வண்ணமுடையதாக திகழ்கிறது. துன்பம் நம்மை தொழாத நாட்கள் என்பார், இன்பம் நம்மை ஏத்த நாட்கள் என்பாரும், நும்பையின் எம்மை நுழைய பணியே என்பாரும் அன்பன் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். எல்லாருக்கும் அன்பராய் விளங்கும் ஆரூர் தலைவன் ஆதிரை நாளில் வணங்கும் அடியார்கள் இறைவனை தங்களை தொழாத நாட்கள் அனைத்தும் துன்ப நாட்களே என்பார் பலர். தங்களை போற்றி புகழும்போது இன்ப நாட்கள் என்பார் பலர். அடியவனை தங்கள் திருத்தொண்டனாய் ஏற்று பணிக்கொள்வாராக என்று வேண்டுகின்றனர். ஈசனை தொழும் நாள் இன்ப நாள், தொழா நாள்கள் துன்ப நாள், நின்னை பேசா நாள் பிறவா நாளை என்று கூறியவரும் நம் அப்பர் பெருமானே. நான் மறந்திட்ட நாள் கெட்ட நாள் திரு பாண்டிக்கொடிமுடி என்பார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். பாரூர் பௌத்தானை பக்தர் பணிந்தேத்த சீரூர் பாடலாட அறாத செம்மா பார்த்து ஓரூர் ஒழியாது உலகம் எங்கும் எடுத்தேத்தும் ஆரூரம் ஆதிரையினாலால் அது வண்ணம் பாரில் விளங்கும் கடலணையார் சிவனார் அவர் அடியார்களால் புகழ்ந்து போற்றப்படுவர். ஒரு ஊரன்று உலகில் எங்கினும் பரந்து விரிந்து திகழ்ந்து விளங்குபவர் இப்பிரான் ஆரூரில் உறைபவர் ஆவார். இவர் காணும் திருவாதிரை நாளில் வண்ணம் மிக அழகுடையது. ஓரூரும் ஒழியாமல் உலகமெங்கும் எடுத்தேத்தும் ஆரூரம் ஆதிரை என்பதும் அதன் சிறப்பு முற்றும் சுருங்கச் சொல்லி விளங்க வைத்த அருற்றும் போற்றப்பாலது சிவபெரும் மாணிக்க வாசக முதலியாராவார். திருச்சிற்றம்பலம்.